மைக்ரைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலியை சரி பண்ணுறதுக்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த ஒற்றை தலைவலி இருக்குது அப்படின்றவங்களுக்கு வலி வந்துட்டு ரொம்ப சிவியராக இருக்கும், தாங்கவே முடியாத அளவுக்கு வலி இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த வலி இருக்கிறப்ப வாமிட்டிங் இருக்கலாம், இல்லைனா வாமிட்டிங் சென்சேஷன் மட்டும் இருக்கலாம். இதை சரி பண்ணிக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமதுரம் சோம்பு. நீங்கள் அதிமதுரம் பவுடர் ஃபார்மில் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க. இந்த அதிமதுரம் பவுடர் ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கூடவே சோம்பு ஒரு அஞ்சு கிராம் எடுத்துக்கோங்க. இதில் இரநூறு எம்எல் பால் விட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். பால் அறுபது எம்எல்லாக சுண்டுற வரைக்கும் கொதிக்க வச்சு அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த பாலில் நீங்கள் நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் காலையிலையும் நைட்டும் சாப்பிட்டதுக்கப்புறம் குடிக்கணும். இதை நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டே வரீங்க அப்படின்னா ஒரு ஒன் வீக் நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒற்றை தலைவலி பிரச்சனை நல்லாவே சரியாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.